இன்றைய தினம் சுதந்திர தினம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். தேனி மாவட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எங்களுடைய எஸ்பி சாருடைய உத்தரவின் பேரில் ஒரு பெட்டிஷன் ஒன்று வந்தது எங்களுக்கு. பெட்டிஷனர் யாருன்னா திரு தவச்செல்வன், சன் ஆஃப் முருகன், ஆவடி, சென்னை. அவர் சார்ந்தவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு பெட்டிஷனு ஒரு பழைய ஆர்பிஐல வந்து ரிட்டர்ன் வாங்கப்பட்ட 2000 ரூபாய் நோட்டுகளை கொடுத்தா புதிய இன்றைய நிலையில் இருக்கிற கரன்சி, கரண்ட் கரன்சி கொடுக்கறதா ஒரு தகவல் கிடைச்சி அவங்க வராங்க. 10 லட்ச ரூபா பழைய நோட்டு கொடுத்தோம்னா 5 லட்ச ரூபா புதிய நோட்டு கொடுக்குறாங்க. ஐ மீன் 5 புதிய நோட்டு கொடுத்தோம்னா டபுளா பழைய நோட்டு கொடுக்குறாங்க.
20 லட்சம்.
2000 ரூபா நோட்டு. அந்த நோட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐல இன்னமும் மாத்தலாங்களாம். ஒரு ஆளுக்கு 20,000 வரைக்கும் மாத்தலாங்களாம் பெர் டே. ஸோ இந்த மாதிரி தகவல் வந்து பாத்தீங்கன்னா சில மனிதர்கள் வந்து அந்த பழைய நோட்டை பணமா வாங்குறதுக்கு ஒன்று சில செயல்படுகிறாங்க. அதை வைத்து ஏமாற்றக்கூடியவர்கள் இன்றைய ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றக்கூடிய நிலையில தவச்செல்வன் அவர்கள் ஏமாந்துருக்காங்க. நேற்று வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க. எஸ்பி சார் வந்து இமிடியேட்டா அதை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னோன்னே என்னுடைய தலைமையில் நான் வந்து என்னுடைய உத்தரவுல inspector Theni inspector Udhayakumar, SI Jeevanandam மற்றும் சில போலீஸ் ஒரு டீம் போட்டு அதை ஃபாலோ பண்ணதுல தேனியை சார்ந்த Sekar Babu son of Chinnaiah, Karulnaickenpatti Theni, Kesavan son of Paramaraj, Balanagar Bommaiyan Konnampatti Theni. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஸ்கார்பியோ கார்ல பழைய 2000 ரூபாய் நோட்டுக்குள்ள ஒரு 3 கோடியே 40 லட்சம் வச்சுட்டு அதை ஏற்கனவே அவங்கள்ட்ட காமிச்சு ஏமாத்திருக்காங்க. நீங்க இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பணம் கொடுக்குறோம், புதிய பணம் கொடுத்தா அப்படின்னு சொல்லி ஒரு 10 லட்ச ரூபா அவங்கள்ட்ட வாங்கியிருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா கார்ல கூட்டு வர்றது, அதை ஒன்லி பேப்பர் மட்டும் காட்டுறது, போன்ல காட்டுறது, அது மாதிரி காமிச்சு ஏமாத்திட்டு இந்த ஒரிஜினல் பணத்தை வாங்கின உடனே இங்க வாங்குவான்னு சொல்லி அவனை இறக்கி விட்டுட்டு அவன் செல்போனை புடுங்கிட்டு கிளம்பிடுறது. இது மாதிரி ஏமாற்றி ஒரு 16 செல்போன்களை ரெக்கவரி பண்ணியிருக்கோம். அமௌண்ட் வந்து ஒரு 14 லட்சம் ரெக்கவரி பண்ணியிருக்கிறோம். ரியல் நோட்டு. ஃபேக் கரன்சி வந்து ஒரு 3 கோடி 40 லட்சம் செக்யூர் பண்ணியிருக்கோம். இதை முறையாக நடவடிக்கை எடுத்துன்னு இருக்கிறோம். இது சார்ந்து அடுத்த கட்ட ப்ராப்பராக நாங்கள்
பிரிண்டிங்லாம் எங்க இருந்து சார் பிரிண்ட் பண்றாங்க? பிரிண்டிங் எங்க நடக்குது?
அது சம்பந்தமா விசாரணை நடந்தது.
இப்போ விசாரணை நடந்துன்னு இருக்குது. அது முழுமையான விவரம் தெரியல.
மொத்தம் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் சார்?
இது ஃபர்ஸ்ட் கேஸா? இதே மாதிரி பழைய பழைய மோசடி இவங்க பண்ணியிருக்காங்க
ரெண்டாவது ஏற்கனவே இங்கே தேனியில் முதல் கேஸ்.
தேனியில்
சார். சார் கேட்கல
பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் சார்? இப்போ அந்த சென்னை ஆவடி நபரை தவிர்த்து வேற யாரும் பாதிக்கப்பட்டவங்க?
இன்னும் எங்களுக்கு யாரும் பெட்டிஷன் வரல.
ஏன்னா 16 பேரோட செல்போன் ரெக்கவர் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
அவன் இன்னும் அவருக்கு விசாரணை பண்ணும்போது இது மட்டும் தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு. முறையாக விசாரணை செய்ய செய்ய கிடைக்கக்கூடிய தகவலின்படி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
சார். அவங்க வீட்டுல சார் நேற்று நீங்க ரெய்டு நடத்தும் போது அவங்க வீட்டுல வந்து பிரிண்டிங் மிஷின் எல்லாத்தையும் சீஸ் பண்ணதா தகவல் இருந்துச்சு. பிரிண்டிங் மிஷினை காணுமே.
அப்படி எதுவும் இல்லை, அப்படி எதுவும் இல்லை.
இல்லை, அப்படி எதுவும் தகவல் இல்லை.
நேற்று நைட்டு ரெய்டு பண்ணும்போது.
வேற இவங்க மேல ப்ரீவியஸ் கேசஸ் எதுவும் இருக்கு சார்?
நாங்கள் இதை மட்டும் தான் ப்ரீவியஸ் கேஸு
ப்ரீவியஸ் கேசஸ் எதுவும்
ஒரு கேஸ் கிருஷ்ணகிரியில் ஒரு கேஸ் இருக்குன்றாங்க. நம்ம அதை விசாரிச்சுட்டு
சார், இது கேரளாவை சேர்ந்தவர்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
இந்த பேட்டர்ன் ஆஃப் கேஸ்?
அண்டை மாநிலம்ன்றதுனால.
இன்னும் போதிய தகவல் அவங்களிருந்து விசாரிச்சுட்டே இருக்கிறோம்.
இல்லை, அடுத்த விசாரணை தான்.
கொஞ்சம் முழு தகவல் உடனடியாக கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் பொறுமையாக நிதானமாக அவர்கிட்ட வேற ஏதாவது பண்ணிருக்கீங்களா என்னன்னு விசாரிக்கும் போது
சீஸ் பண்ணது வந்து மொபைல் மற்றும் பணம், காரு, இது தவிர வேற எதுவும் இருக்கா சார்?
வேற எதுவும் இல்லைங்க சார்.
கார் எத்தனை கார் சார்?
ஒரு காருங்க சார்.
தங்க நகை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளவு தங்க நகை?
அப்படி எதுவும் இல்லைங்க சார். தேங்க்யூங்க சார்.